சாவு ஒன்றுதான் வழி என்று நினைக்கிறேன் என்று எண்ணியவுடன் அவளின் முகத்தில் பளிச்சென்று ஒரு ஒளி பரவி மறைந்தது. சரி, நான் எடுத்த முடிவு சரியான முடிவுதான். வாழும்போது என்னைப் புரிந்து கொள்ளாதவர் நான் செத்த பிறகாவது என்னை மன்னித்து ஏற்றுக் கொள்ளட்டும். நான் உயிரோடு இருக்கும் காலம் வரை என்னைப் பார்க்கும் போதெல்லாம் அவருக்கு என்னைப் பற்றிய தவறான எண்ணங்கள் தான் தோன்றும். அதை எப்படி நான் சரி பண்ணுவது என்று தெரியவில்லை. விலகிப் போகவும் முடியவில்லை. என்னுடைய நிலைமை எந்தப் பொண்ணுக்கும் வரக்கூடாது. நான் ஒரு துரதிர்ஷ்டசாலி. ஆசைப்பட்டவன் கிடைச்சும் அவன் கூட வாழ முடியாத துர்பாக்கியசாலி. கடவுளே, என்ன சொல்லியும் என் கணவன் என்னை புரிந்து கொள்ளப் போவதில்லை. என்னை மன்னிக்கவும் போவதில்லை. தற்கொலை என்பது ஒரு கோழைத்தனம் என்று எனக்கு நன்றாகவே தெரியும். ஆனா எனக்கு வேற வழி தெரியல என்று எண்ணியவள் கடகடவென்று ஒரு பேப்பரை எடுத்து கணவனுக்கு மன்னிப்புக் கடிதம் எழுதினாள். கடிதத்தை மடித்து அவனுடைய ரீடிங் டேபிள் மேல் வைத்தாள். அப்பா அம்மாவுக்கு தன்னுடைய செல்லிலிருந்து மெயில் ஒன்றை அனுப்பினாள். அப்பா, என் சாவுக்கு யாரும் காரணமில்லை. எனக்கு ஏனோ என்னையே பிடிக்கல. என் கணவர் ரொம்ப நல்லவர். கூட வாழ்ற தகுதி எனக்கு இல்லை. நான் இறந்த பிறகாவது அவருக்கு ஒரு நல்ல பெண்ணைப் பார்த்து நீங்கள் திருமணம் செய்து வைக்கணும். உங்களுடைய மகனாக அவரை நீங்கள் மதித்து நடத்தணும். அடுத்த முறையாவது உங்களுடன் எல்லோருடனும் சேர்ந்து வாழ வேண்டும் என்ற ஆசையோடு என் வாழ்க்கையை முடித்துக் கொள்கிறேன். அன்புள்ள மேகனா. எப்படியும் இந்த மெயிலை அப்பா இரவு வந்துதான் பார்ப்பார். அதற்குள் என் கதை முடிந்திருக்கும் என்ற தீர்மானத்தோடு கீழே இறங்கி வந்தாள். வாசலில் போலீஸ் ஜீப் நின்றிருந்தது. கேட்டைத் திறந்து கொண்டு ஒரு போலீஸ்காரரும் உள்ளே வந்து கொண்டிருந்தார். ஹலோ, வீட்ல யாருங்க? வீட்ல யாரும் இருக்கீங்களா? சார், சொல்லுங்க சார். அம்மா, மிஸ்டர் தேவானந்தன் உங்களுக்கு என்ன உறவுமா? அவர் என்னுடைய கணவர் சார். என்ன ஆச்சு, ஏதாவது ப்ராப்ளமா? அவருக்கு ஆக்சிடென்ட் ஆயிருச்சுமா. ஹாஸ்பிட்டல்ல இருக்கார். ஐயோ, என்ன சொல்றீங்க? அவருக்கு என்ன ஆச்சு? எப்படி? எப்படி? நான் உடனே அவரை பார்க்கணும். படபடப்பாக பேசியபடி வாசலை விட்டு வெளியே இறங்கினாள் மேகனா. கொஞ்சம் சீரியஸ் தான். 24 மணி நேரத்துக்கு அப்புறம்தான் எதுவாயிருந்தாலும் சொல்ல முடியும்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. நீங்க நேர்ல வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். வீட்டு நம்பருக்கு கால் பண்ணினோம். ஃபோன் ஸ்விட்ச் ஆஃப் என்று வந்தது. அதான் நேரடியாக வந்தோம். கொஞ்சம் எங்க கூட வர முடியுமா? வாங்க போகலாம். அடுத்த நிமிடம் அவள் ஜீப்பில் ஏறினாள்.
ஹாஸ்பிடலுக்கு போன பிறகுதான் தெரிந்தது அவன் ஐ. சி. யூ.வில் இருப்பது. காரை வேகமாக ஓட்டிக் கொண்டு வந்திருக்கிறார். சிக்னலை கவனிக்கவில்லை போல. குறுக்கே வந்த தண்ணி லாரி மீது கார் படுவேகமாக மோதியிருக்கிறது. ஃபோர்சாக மோதியதில் கார் இரண்டு முறை உருண்டு கவிழ்ந்திருக்கிறது. அய்யோ கடவுளே அவருக்கு ஒண்ணும் ஆகிடக்கூடாது. அப்பாவுக்கு கால் பண்ணி விஷயத்தை சொன்னாள். 5 மினிட்ஸ் வந்துடுறேன்மா மாப்பிள்ளைக்கு ஏதும் ஆகாது கவலைப்படாதே என்றார். உலகில் இருக்கும் அத்தனை கடவுளையும் வணங்கினாள். அழுது புலம்பியபடி வந்த அப்பா அம்மாவை நேரில் பார்த்தவுடன் ஓடிச் சென்று கட்டித் தழுவிக் கொண்டு அழுதாள். அம்மா அப்பா அவருக்கு ஒன்றும் ஆகக்கூடாது. அவருக்கு ஏதாவது ஒண்ணுனா நான் உயிரோட இருக்க மாட்டேன். மாப்பிள்ளைக்கு ஒண்ணும் ஆகாதுமா நாங்க இருக்கிறோம் கவலைப்படாதே எவ்வளவு செலவானாலும் அவரை நாங்கள் காப்பாத்துறோம். சற்று நேரத்தில் அவனுடைய ஹாஸ்பிடலிருந்து சில டாக்டர்கள் இங்கே வந்தார்கள். தலையில் அடிபட்டு இருக்கு அதுல ஒரு ஆபரேஷன் பண்ணனும் என்று டாக்டர்ஸ் இவளிடம் வந்து ஒரு சைன் வாங்கிட்டு போனார்கள். அழுகை அழுகை என்று துவண்டு கிடந்தாள் மேகனா. கடவுள் கைவிடமாட்டார் என்ற நம்பிக்கை அவளுக்கு இருந்தது. 3 மணி நேர ஆபரேஷன் சக்சஸ் ஆக முடிந்தது. அதன் பிறகு 24 மணி நேரத்திற்கு பிறகு ஆபரேஷன் தியேட்டரிலிருந்து வெளியே வந்த சீஃப் டாக்டர் மேகனாவை அழைத்து உன் கணவனை காப்பாற்றி விட்டேன் என்று சொன்னார். சந்தோஷத்தில் திக்குமுக்காடி போனாள். இனி அவருக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது என்று டாக்டர் வாக்கு கொடுத்த பிறகு முதல் முறையாக ஆனந்த கண்ணீர் வடித்தாள். எல்லாமே சுமுகமாக இயல்பாக நடந்தது என்று சொல்லலாம். இயல்பு நிலைக்கு திரும்பிய தேவானந்தனை பார்க்க கோதண்டமும் அவர் மனைவியும் சென்றார்கள். மேகனா வர மறுத்தாள். அப்பா முதல்ல நீங்க போய் பாருங்க அவர் எப்படி இருக்கிறார் என்று சொல்லுங்க. அதுக்கப்புறம் நான் போறேன். மகளின் மனநிலையை புரிந்து கொண்டு கோதண்டம் தன் மனைவியோடு சென்று அவனை பார்த்தார். அவன் இவர்களை பார்த்தவுடன் கேட்ட முதல் கேள்வியே மேகனா எங்கே? என்றுதான். என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் இருவரும் தவிக்க நீங்க போயிட்டு மேகனாவை அனுப்புங்க என்றான். திரும்பவும் ஒரு முறை சொன்னான். அங்கிள் ப்ளீஸ் என் மனநிலை புரிந்து கொள்ளுங்கள். நான் மேகனாவை பார்க்கணும். பதிலேதும் பேசாமல் இருவரும் வெளியில் வந்து மேகனாவிடம் விஷயத்தை சொன்னார்கள். அவளுக்கு ஒரே ஆச்சரியம். எதற்காக கூப்பிடுகிறார்? ஒருவேளை சாகறதுக்குள்ள டைவர்ஸ் பண்ணனும் என்று கடுமையான வார்த்தையால் என்னை வேதனைப்படுத்தப் போறாரோ? இல்ல எதுக்கு நீ இங்க வந்த உங்க அப்பா அம்மா கூட போயிடு அப்படின்னு சொல்லப் போறானோ என்று பலதும் நினைத்து கலங்கியபடி உள்ளே சென்றாள் மேகனா.
ஆனால் இவள் பயந்த மாதிரி அங்கு ஒன்றும் நடக்கல. மாறாக இவளை பார்த்தவுடன் அருகில் வருமாறு அழைத்தான். இவள் அச்சத்தோடு அருகில் செல்ல, வேதனையோடு கண்களை மூடி திறந்தான். பிறகு அவளை மீண்டும் அருகில் வருமாறு சைகை செய்தான். சாரி மேகனா. உன்கிட்ட சண்டை போட்டுட்டு போனதால தான் எனக்கு இது நடந்தது என்று நினைக்கிறேன். என் மேல் ஏதாவது கோவமா இருந்தா மன்னிச்சிடு. கொஞ்ச நாள் போனா இயல்பு நிலைக்கு வந்துடுவேன்னு நினைக்கிறேன். எல்லாத்தையும் சொல்றேன். இனிமே உன்ன ரொம்ப கஷ்டப்படுத்த மாட்டேன். ஏன்னா உன்னை ரொம்ப படுத்திட்டேன். சாரி என்றவனின் கண்களிலிருந்து கண்ணீர் கொட்டியது. மேகனாவுக்கு என்ன பேசுவது என்று புரியாமல் விக்கித்துப் போய் நின்றாள். என்னதான் பேச நினைத்தாலும் வார்த்தைகள் வரவில்லை. அமைதியாகவே இருந்தாள். அதிகமாக அவன் விழித்திருக்கும் போது அந்த அறை பக்கம் வருவதை தவிர்த்தாள். அவன் தூங்கின பிறகு வந்து அவன் கை கால்களை அமுக்கிவிடுவது, அவன் பெட்டை சரி செய்வது என்று சிறு சிறு வேலைகளை இழுத்துப் போட்டுக் கொண்டு செய்தாள். சுமார் ஒரு வாரத்திற்கு பிறகு வீட்டிற்கு போகலாம் என்று டாக்டர் கூறினார். தேவானந்தனை அவனுடைய வீட்டிற்கு அனுப்ப கோதண்டம் சம்மதிக்கவில்லை. கொஞ்சம் நாட்கள் எங்களுடன் இருங்க மாப்பிள்ளை. அவளும் ஒத்தையில உங்களை எப்படி கவனிப்பாள். எங்க வீட்ல இருந்தீங்கன்னா நாங்க கவனிக்கிறதுக்கும் வசதியாக இருக்கும். பாவம் அவளுக்கும் ஒரு ஆறுதலா இருக்கும் என்றார்கள். தேவானந்தன் மனைவியை பார்த்தான். நீ என்ன சொல்ற மேகனா? அவங்க சொல்ற மாதிரி செய்யலாங்க என்றாள் அமைதியாக. ஓகே மாமா அத்தை நீங்க சொல்ற மாதிரி உங்க வீட்டுக்கு வரேன். ஒரு ஒன் வீக் இருந்துட்டு அதுக்கப்புறம் எங்க வீட்டுக்கு போயிடுறேன் என்றான். சரிங்க மாப்பிள்ளை. மேகனாவையும் தேவானந்தனையும் தங்கள் வீட்டிற்கு அழைத்துச் சென்றார்கள். மெல்ல எழுந்து நடக்கத் தொடங்கியிருந்தாள். மாடி அறையில் தங்கிக் கொள்ளுங்கள். உங்களுக்கு எந்தவித டிஸ்டர்பன்ஸும் இருக்காது என்று மேல் அறையை இவர்களுக்கு அரேஞ்ச் பண்ணிக் கொடுத்தார்கள். ஓகே எங்க இருந்தாலும் ஓகே என்றான். காற்றோட்டமாக இருக்கும். அமைதியாக இருக்கும். அதனால மாடியில் அறையில் தங்கியிருப்பதே நல்லது என்று மேகனாவும் நினைத்தாள். ஏதாவது சண்டை அல்லது வாக்குவாதம் வந்தாலும் கீழே இருக்கும் பெற்றோருக்கு கேட்காது அல்லவா? அதனால் சரி என்றே பட்டது. அறையை எல்லாம் சரி பண்ணிவிட்டு வந்து அவனை அழைத்துச் சென்று படுக்க வைத்துவிட்டு வந்தாள். வேலைக்காரியிடம் அவருக்கு சாப்பிடறதுக்கு டிபன் எடுத்துட்டு வாங்க என்றாள் மேகனா. மாமனார் வீட்டு சாப்பாடு, சத்துள்ள மாத்திரைகள் என்று 2 நாட்களில் இயல்பாக எழுந்து நடக்கத் தொடங்கினான் தேவானந்தன். வலி மருந்தின் காரணமாக இரவு நேரங்களில் வெகு விரைவாகவே தூங்கியும் போனான். மேகனாவுக்கும் சற்று நிம்மதியாகவே இருந்தது. காரணம் சில நாள்களாய் இரவு நேரங்கள் தான் மிகவும் கொடுமையான நேரங்களாக மாறியிருந்தது. அவனுடைய குத்தல் பேச்சையும் கோப முகத்தையும் நினைத்து மறுநிமிடமே அனலில் மாட்டிய புழுவைப்போலத் துடித்துப் போனாள். எனவேதான் அவன் சீக்கிரமாகத் தூங்கிவிடுவது இவளுக்கு நிம்மதியைக் கொடுத்தது. அன்று அப்பா, அம்மா, தங்கை மூவரும் ஒரு ரிசப்ஷனுக்குப் போயிருந்தார்கள். நாங்கள் வருவதற்கு லேட்டாகும். அதனால எங்களுக்காகக் காத்திருக்க வேண்டாம். நீயும் மாப்பிள்ளையும் சாப்பிட்டுட்டு வீட்டை லாக் பண்ணிட்டு தூங்கிடுங்க. எங்ககிட்ட சாவி இருக்கு. நாங்க வந்து திறந்துக்கறோம் என்று சொல்லிவிட்டுக் கிளம்பிச் சென்றார்கள். வேலைக்கார அம்மாவும் தூங்கப் போய்விட, பொழுது போகாமல் அங்குமிங்கும் சுற்றிக் கொண்டேயிருந்தாள். மேலிருந்து தேவானந்தன் இவளை அழைத்தான். இந்நேரத்துக்கெல்லாம் அவன் தூங்கியிருப்பானே. இன்னும் ஏன் தூங்காமல் இருக்கிறான் என்ற யோசனையோடு மேலறைக்குச் சென்றாள்.